Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கு பதிவில் நம்ம வழக்கமாக ஒரு ஃபீல்டு ட்ரிப் போவோம். அதாவது நம்ம அந்த தோட்டத்தில் அப்படி ஃபீல்டு ட்ரிப் போவோம். அப்படி போகும்போது நம்மளுக்கு கிடைச்ச இந்த காட்சியை தான் இன்றைக்கி பதிவு செஞ்சிட்ருக்கோம். என்ன காட்சின்னு இங்கே பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் கூட்டமாக இருக்கா? தேனீக்கள் வந்து ரொம்ப கூட்டமாக இது மேலே உட்காந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம ஒரு வாரமாக இந்த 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 நிகழ்ச்சியை நம்ம வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு குரூப் ஆஃப், அதாவது நிறைய தேனீக்கள் இங்கே வருது. வந்து இந்த இந்த மாதிரி இந்த கருப்பு திரவம் இருக்கு இல்லையா, இந்த மரத்துலேருந்து ஒழியக்கூடிய இது வந்து ஒரு ரெசின், அதாவது பாலுன்னு சொல்லக்கூடியது. இந்த பால்லேருந்து எதையோ சேகரித்து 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 எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. அதாவது இது எப்போ இருக்குன்னா காலையில் தொடங்குது. காலையில் ஒரு ஏறக்குறைய ஆறு மணிக்கு தொடங்கி அது தொடர்ந்து அந்த ஈவினிங் வரைக்கும், நைட்டு இருட்டாகிற வரைக்கும் இந்த தேனீக்கள் வருது. வந்து இந்த இதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு போகுது. இப்படி வந்து இப்படி உட்காருது. உட்காந்து இந்த பாருங்கள், இதை கலெக்ட் பண்ணுது பாருங்கள். கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே போகுது. ஒரு குறிப்பிட்ட அளவு கலெக்ட் பண்ணுது, கலெக்ட் பண்ணிட்டு போகுது. இந்த பால் என்ன பால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சாம்பிராணி மரத்துலேருந்து ஒழுகக்கூடிய ஒரு பால். இந்த பாலை தான் வந்து இந்த இந்த ஈக்க இந்த இந்த தேனீக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகுது. எதுக்காக எடுத்துக்கிட்டு போகுதுன்ற விஷயம் நம்மளுக்கு இன்னும் தெரியலை. அதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்டடி பண்ணணும். ஆனால் இதை இது வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு வாரமாக நம்ம வந்து ஸ்டடி பண்ணி க அப்சர்வ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். சும்மா ஒரு இது க ஒரு வாரமாக தொடர்ந்து வந்து வருது. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் உட்காந்து எடுக்குது, ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு அப்படியே பறந்து போயிடுது. ஸோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியுது, இந்த தேனீக்களுக்கும் இந்த இந்த ப இந்த சாம்பிராணி பாலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அது வந்து கூடு கட்டுறதுக்காக அதை எடுத்துகிட்டு போகுதா அல்லது தேனு கூட கலந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணுதா அப்படிங்கிற விஷயம் தெரியலை. ஓ நம்மளுக்கெல்லாம் தெரியும், தேன் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு கெட்டு போகாது, ஈவன் நூறு ஆண்டுகளுக்கு கூட கெட்டு போகாது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்படி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தேனில் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இதை இந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இந்த இந்த பொருள்களையெல்லாம் அவைகள்லாம் வந்து தேனு கூட சேர்த்து வச்சு ப்ரிசர்வ் பண்ணுதா என்னன்னு தெரியல, இது ப்ரிசர்வேட்டிவாக என்னன்னு கூட தெரியலை. ஸோ இது இது இந்த இது இப்போ இது தேனு கூட கலந்து வைக்க வள தேனு வந்து இது கூட கலந்து வைக்குதா என்னங்கிறத நம்ம வந்து இன்னும் வந்து ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை பார்க்கின்ற போது நம்மளுக்கு அப்படி ஒரு விஷயங்கள் தெரியுது. ஸோ ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த பாலுக்கும் இந்த தேனீக்களுக்குனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டுக்கும் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. நம்ம மறுபடியும் மறுபடியும் இதை பற்றியான நிறைய தகவல்கள் சேகரிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு அதில் கிடைக்கிற தகவலையும் நம்ம வந்து இன்னும் வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஆவலாக இருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து ரொம்ப க்ளோஸாக மட்டும் காட்டுறேன், அது எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு வகையான தேனீக்கள் மட்டும் இல்லை, பல வகையான தீ தேனீக்கள், அதாவது ஒன்று ரெண்டுக்கு மேற்பட்ட ஸ்பீசிஸ் வந்து இருக்குது. ஒரு கு- குச்சியாக இருக்குது, கொசு போல் இருக்கிற ஒரு தேனீ வருது. அந்த பாருங்கள், அந்த கொசு போல் இருக்குது. அதே போல் இந்த மாதிரி இது இருக்குது. அந்த இது இந்த அதாவது அந்த கொசு போல் இருக்குது பாருங்கள், அந்த கருப்பு கலரில், அதுவும் ஒரு வகையான தேனீ தான். அந்த அதேமாதிரி மலை தேனி, இது பெருசாக இருக்கக்கூடிய மலை தேனியும் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டியுமே இருக்குது. என்ன டார்க்கு கலரில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. இந்த இது ஒரு வெரைட்டி.